காரவாளி வட்டம். இது மரம் மிதி மரமாக ஆகிறதுனால இப்போ கீழே கன்று வச்சதுனால மிதி மரம் வெட்டிறோம். இது வந்து வெட்டி ரீப்பராக்கி பெங்களூர் அனுப்பிடுறோம். இது வந்து எங்கள் தொழில் இதே தான். கஷ்டப்படுறோம், ஏகப்பட்ட வேலை இருக்கு. வெட்டி அனுப்பிவிட்டு மேலே, அதாவது பெரிய மரம் வந்து வெட்டினா கீழே மரம் வந்துடும். அதாவது காய் வந்து பெரிய காயாக இருக்குங்க. அந்த காய் அடைக்காய் வந்து அது வேற ரகம், இது வந்து நாட்டுக்காய், இது சைஸாக இருக்கும். நாங்கள் வந்து இதான் தொழிலை படிச்சுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு கத்திக்கு நாற்பது ரூபா முப்பது ரூபா இதெல்லாம் தான் கிடைக்கும். நாங்கள் வெளியிலேருந்து வந்திருக்கோம். செஞ்சு அனுப்பிவிட்டு லோடை ஏற்றி விட்ருவோம். இதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த மரம் வளர்ச்சி வரும். இந்த மரத்தை விட்டோமா அந்த மரம் வளர்ச்சி வராது. அப்படிங்கும்போது இந்த மரத்தை எடுத்துடணும். அப்போதான் அது ஊக்கமாக வந்து அது கொஞ்சம் நல்லா இருக்கும். எங்கள் தொழிலே இதுதான், அந்த தொழில் தான் இது. ரீப்பராக்கி பெங்களூரு கோழி செட்டுக்கு போவோம். போயிட்டு முன்ன அவர் அதை உடச்சி அதை சீவி அப்புறம் கட்டு கட்டி அது அப்புறம் கட்டு அடிக்கிறது. அந்த கட்டு அடுக்கி அதை அப்புறம் மீண்டும் வண்டியில் வந்து லோடு ஏற்றி அப்புறம் அனுப்பிவிடும் பெங்களூருக்கு. இவ்வளோ கஷ்டம் இருக்குது. ஆனால் இந்த மரத்தில் ஆனால் மரத்தில் வந்து இப்போதைக்கு மரம் ஃப்ரீயாக தான் கிடைக்கும். மரமே சும்மா தான் வெட்டி போடுறது. ஏன்னா இது ஆகாது. இதுக்கு மேலே இந்த கன்று வரும்போது இந்த மெதி மரம் ஆகாது. இது வெட்டி கீழே தான் போடுறது. அதனால காட்டு காட்ட கொஞ்சம் சொல்லி பார்த்தா கண்ணு அடிபடாத வெட்டணும். இந்த கண்ணு அடிபடாத வெட்டணும். இந்த மரம் வெட்டும் போது இந்த கண்ணு அடி அடிபடக்கூடாது. அது கவரு கட்டி அது இழுத்து அது இது பண்ணுறது. அப்படிங்கும்போது இந்த மரம் காட்டு ரைனாக தள்ளணும். அதாவது இந்த கண்ணு அடிபடக்கூடாது. இப்போ இது வெட்டிட்டுமோ இந்த மரம் பாலை போகிறதுக்கு நல்லா இருக்கும். அப்புறம் அது சீவி அப்படி தான் சீவணுங்க. இப்போ கத்தி அது பெரிய கத்தி இருக்கு, அதுக்கு அதெல்லாம் அடித்து சீவி போட்டு அப்புறம் கத்தை கட்டணும். அப்புறம் கவுரு பாருங்க, கத்தை பாருங்க, இதான் கத்தைங்க. இது கத்தை ஏற்றி அப்படியே பெங்களூருக்கு அனுப்பிடுறது. அங்கே போக கோழி செட்டுக்கு போவோம். மரம் ஐம்பது அடி பக்கமாக இருக்கும். இந்த ஐம்பது அடி இதுக்கு மேலே காய் அறுக்க முடியாது. இதுக்கு மேலே காய் அறுத்தா மேலே வந்து வளையும் பிடிக்கும். அப்படிங்கும்போது இப்போ அதுக்கு தான் அந்த மரத்தை வெட்டிட்டோம் இந்த மரம் வந்துடும். அதுதான் அடியில் இப்போ கண்ணு வச்சிருக்குது. அப்படிங்கும்போது இது வந்து சிறுகாய், இன்னும் பெருகாய் அதை அடக்க அது வந்து வே அது ஒன்றும் வேலை அப்படிங்க ஒன்றும் இல்லைங்க. இது வந்து நாட்டுக்காய். இது நாட்டுக்காய்ங்கும் போது இது வந்து மரம் நல்லா ஊக்கமாக இருக்குது, நல்லா சங்கு பிடிக்கும். ஆனால் இப்போ வந்து இந்த மரம் இதுக்கு மேலே ஹைட்டு ஏற முடியாது. இதுக்கு மேலே ஹைட்டு ஏற முடியாது, காய் அடை. அதனால தான் அந்த இந்த கன்று இருக்கும்போது தான் அந்த மரத்தை வெட்டுது. வேறு அவங்களாம் பாருங்க அப்படியே வேலை செய்கிறாங்க பாருங்க. வேறு அதை அப்படி தான் உடைக்கணும். உடைக்கிறது அப்படி தான் உடைக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடைக்கிறது உடைச்சி அப்புறம் சீவி போட்டு அப்புறம் கட்டு கட்டணும். பாருங்க உடைக்கிறாங்க பாருங்க. இவ்வளோ கஷ்டம் ஆனால் இருக்கு ஒரு துண்டில். இதை உடைச்சி இதை அப்புறம் போட்டு சீவுறாங்க. சீவி விட்டு அப்புறம் கட்டு கட்டணும்.
முன்னாடி முன்னாடி. நாமக்கல் மாவட்டம் காரவழி வட்டம். என் பேர் குழந்தைவேலு. இந்த தொழில் தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். குழந்தைவேல், ஆறுமுகம், கோவிந்தராஜி, நாராயணன், கணபதி, மற்றவங்க எல்லாம் இவங்க தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த தொழில் தான் நம்மளுக்கு. அது வந்து பார்த்து பொறுமையாக கயித்தை கட்டி வெட்டணும். அது அடிப்படாத வெட்டலாம். இந்த கண்ணு அடிப்படாத வெட்டணும். இந்த கண்ணு அடிபட்டா அப்புறம் வராது. இப்போ மற்றவங்க காட்டில் இப்போ நம்ம இப்போ பார்த்து பொறுமையாக வெட்டணும். அதுக்கோசரம் தான் கவுரு போட்டு பொறுமையாக வேலை. மரம் அது ஒரு நூறு கிலோ வெயிட் வரும், ஒரு நூற்றம்பது கிலோ வெயிட் வரும். கத்தே நாற்பது கிலோ வருது. மரம் ஒரு நூறு கிலோ வெயிட் வரும். கட்டு அதை கத்த ஒரு நாற்பது கத்தை நாற்பது கிலோ பக்கமாக வரும் ஒரு கட்டு. நன்றிங்க.